உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆக்கசக்தி படைத்த ஆதர்சனம் சக்தி படைத்தவரும் ஆளுமையான வல்லமை படைத்த தலைமை பகுதிக்கு தகுதியானவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் பெற்றவரும் அரச கம்பீரமாய் அரச யோகத்துடன் வாழும் பேரரசா வாழும் பெரும் விதத்துடன் வாழும் மிக பெரும் ராஜயோகம் பெற்ற எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம பயத்தை காட்டும் சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே நெருப்பு ராசிகளில் முதல் தரமான ராஜயோகம் ஸ்திர ராசிகளை பெறப்படுகிறது சிம்ம ராசி. இது காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. இந்த ராசிக்கு காலபுருஷனுக்கு ரெண்டு கூடிய சுக்கிர பகவானும் காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவானும் இணைவது, பார்ப்பது, கேந்திரத்தில் இருப்பது மிக பெரும் ராஜயோகம். ஏனெனில் சுக்கிர பகவான் சிம்மத்துக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உரியவராக ஆகின்றார். குரு பகவான் யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபர ஸ்தானத்துக்கும் இரண்டு காரகத்தை உரியவராகின்றார். எந்த வகையிலும் லட்சங்களை பணங்களை குவிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் நூறு கோடி இருநூறு கோடி என்று பல கோடி ரூபாய் பணத்தை அனுபவிக்க தரக்கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவானும் கேந்திரம் கோணத்தில் இருப்பது மிக பெரும் கேல யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் ராஜயோகத்தையும் சில ஜாதகர்களுக்கு இந்த நிகழ்வுகள் தந்து விடுகிறது. இது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது, இதை யாரும் மறக்கவும் முடியாது. அந்த வகையில் குரு பகவான் தன்னுடைய யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஐந்தாம் வீட்டை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய மேஷராசிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும், தனக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சிம்மத்தில் உட்கார்ந்து கொண்டு காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை லாபஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்படுவது நிதர்சனமான உண்மை.
அதே போல அந்த சுக்கிர பகவான் சிம்ம வீட்டில் உட்காரும் பொழுது அரசாங்கத்தின் ஆதரவு அதிகம் கிடைக்கும், மனைவழி ஆதாயம் அதிகம் கிடைக்கும், மனைவி அந்தஸ்தான வழியில் அமைவார், ஆடம்பரமான வாழ்க்கை இவருக்கு அமையும், செய்கின்ற தொழிலில் அரசாங்கம் சார்ந்திருக்கும், விவிஐபி நட்பு கிடைக்கும், மிகப்பெரிய சாதனையாளராகவும் மிகப்பெரிய வல்லவராகவும் வலம் வருவார். திரை திரைத்துறையிலும் கூட இவர் வலம் வர யோகம் உண்டு. மீண்டும் சாதனையாளராகவும் மிகப்பெரிய யோகத்தை செய்யும் அதீத சக்தி படைத்தவர் இருப்பார். விலையுயர்ந்த தேர் போன்ற கார்களை அனுபவிக்கும் ராஜயோகம் சிம்மத்தில் உள்ள சுக்கிரன் இவர்களுக்கு செய்ய வைக்கும். மேலும் இவர் அரசாங்கத்தின் ஆதரவும் அரசாங்க விருதுகளும் எதிர்பாராத வழி திடீர் பணக்கார யோகம் பெற்று பெரும் பதவி வைக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். ஏனெனில் சிம்ம வீடு யோகம் வீடு அல்லவா? அந்த யோக வீட்டில் காலபுருஷனுக்கு அந்த கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் காலபுருஷனுக்கு ரெண்டு கூடிய சுக்கிரபாபா உட்கார்ந்துதான் விசேஷம். தனக்காரன் அந்த காலபுருஷனுக்கு தனாதிபதி அஞ்சு கூடிய யோகாஸ்தானத்தை அமையும் பொழுது யோகம் அதிகம் அடைக்கும். இவருக்கு பெண் குழந்தைகளான ஆதாயம் உண்டு, பெண் தெய்வத்தின் மூலம் அனுக்கிரகம் அதிகம் உண்டு. லட்சுமி வழிபாடும் தேவி வழிபாடும் சரஸ்வதி வழிபாடும் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அம்பாளி அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர், பெண்களினால் ஆதாயம் அடையக்கூடியவர். இவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் ஏமாற்றி விட முடியாது. ஏனெனில் மகாசக்தியின் அருள் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ராஜயோகாதிபதி என்ற விலையில் குருபாபா நெருப்பு ராசிகளில் மேச ராசியில் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை கோணத்தில், அதாவது சுக்கிரனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான், குருவுக்கு ஐந்தாம் வீட்டில் சுக்கிர பகவான் என்ற விதியின்படி அமைந்தால் இந்த ஜாதகர் அழகான கட்டுடலை போன்றவர், கட்டுடல் போன்றவராக இருப்பார். காந்த சக்தி கண்களை உடையவராக இருப்பார். அதீத சக்தி பெற்றவர், நல்ல பிஸ்னஸ்மேன், நல்ல பொருளை வாங்கி விற்ப நல்ல விற்பனராக இருப்பார். அனைவராலும் பாராட்டப்படுவார். பெண்களுக்கு பிடித்தவராக இருப்பார். மிக பெரும் சாதனையாளரும் மிக பெரும் யோகமாறு அதீத சக்தி பெறும் மாபெரும் வல்லமைப்பட்டவராக இருந்து இப்பூமியில் இவர் செய்யும் காரியம் அனைத்தும் வாய்க்கும். ஏனெனில் இந்த நெருப்பு ராசிகளை பொதுவாக மேசம், சிம்மம், தனுசு என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று ராசிகளிலே முதல் தரம ராஜயோகத்தை மேசராசியும் சிம்மராசியும் பெறுகின்றன. அந்த வகையில் காலபுருஷனுக்கு ராஜயோகாதிபதி மேசராசியில் உட்கார்ந்து கொண்டு சுறுசுறுப்பாய் யோகஸ்தானத்தை பார்ப்பதும் அமைப்பும், அவருடைய ஐந்தாவது பறவையாக நெருப்பு ராசி யோகஸ்தானம் சிம்ம ராசியை பார்க்கும் அமைப்பும், அங்குள்ள சுக்கிரனை பார்க்கும் அமைப்பு ஏற்பொழுது இவர் அதீத காந்த சக்தி படத்தை கவர்ச்சி படைத்தவராகவும் அனைவராலும் விரும்பப்படுவராகவும் மிக பெரும் மாமனிதராகவும் வல்லமைப்படுத்தல பெரும் பணப்படுத்தவராக வரும் மிகப்பெரிய சாதனையாளராக இப்பூமியில் அவர் வாழும் ஆயுள் நாளெல்லாம் பெரும் பணப்படுத்து குபேர சம்பத்தோடு வாழ்ந்து அனைவரையும் எட்டி பார்க்கும் மிக பெரும் ராஜயோக வாழ்வை பெற்று குபேரனாய் இப்பூமியில் இந்த ஜாதகர் வலம் வரப்போது. உண்மை, உண்மை, உண்மை.